நேயர்களுக்கு இனிய வணக்கம். அன்புக்கு பெயர் போன ரிஷபம் ராசிக்கார நேயர்களே, பொதுவாவே ரிஷபம் ராசிக்காரங்கன்னு எடுத்துக்கிட்டா அன்பு, பண்பு, பாசம், பணிவு, ஒழுக்கம் இதுக்கெல்லாமே பேர் போனவங்க தாங்க. கடுமையான வேலையா இருந்தாலும் சரி சுலபமா செஞ்சு முடிச்சிருவீங்க. குறித்த நேரத்துல அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருவீங்க. பேச்சால அனைவரையும் கவரக்கூடியவங்களா இருப்பீங்க. வாழ்க்கையில உயிர் போற அளவுக்கு கஷ்டத்தை கடவுள் கொடுத்தாலும் அதையெல்லாம் ஒரு மிகப்பெரிய கஷ்டமா நினைக்காம வாழ்க்கையில ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில எப்படி முன்னேறது, இந்த கஷ்டத்திலிருந்து நாம எப்படி மீண்டு வர்றது அப்படின்னு ஒரு பாடமா தாங்க. கஷ்டத்தை கூட நீங்க ஒரு பாடமா எடுத்துக்குவீங்க. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த வாழ்க்கையோட நெளிவு சுழிவுகளை அறிஞ்சவங்க தாங்க ரிஷபம் ராசிக்காரங்க. உங்க வாழ்க்கையில நல்லது தாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கிரகம் மாற்றத்தினால ரிஷபம் ராசிக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னன்னு பார்க்கலாங்க. பதினாலு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அஷ்டமஸ்தானத்திலிருந்து சூரிய பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகிறாருங்க. சூரிய வந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. பதினெட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தைரிய வீரிய தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவானு தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. இருபத்தெட்டு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு தொழில் ஸ்தானத்திலிருந்து சுக்கிர பகவான் லாபஸ்தானத்துக்கு மாற போறாருங்க. இந்த கிரக மாற்றத்தினால உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பலன்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ஜனவரி மாதம் உங்களுடைய வாழ்க்கையில அறிவுத்திறன் அதிகரிக்க போகுதுங்க. உங்களது பேச்சு மற்றவரை மயக்குவது போல இருக்குங்க. ருசியான உணவை கண் உண்டு மகிழ்வீங்க. சந்தோஷமா இருப்பீங்க. இது நாள் வரைக்கும் கண்ணீர் விட்ட நீங்க இனி வரும் காலங்கள்ல சந்தோஷமா நிம்மதியா இருக்க போறீங்க. உங்க இல்லத்துல இருக்கிறவங்க எல்லாருமே உங்கள் மேல அன்பு பாசம் மழை பொழிய போறாங்க. நீங்க வேலை செய்யற இடத்துல இது நாள் வரைக்கும் உங்களை திட்டி கழிச்சுக்கிட்டு இருந்த முதலாளி உங்களுடைய வேலைக்கு தகுந்த சம்பளத்தை கொடுக்க போறாரு. உங்களுடைய உழைப்ப புரிஞ்சுக்க புரிய காலகட்டம் வந்துருச்சுங்க. உங்கள் காதல் மனைவி உங்களுடைய அன்பை முழுமையா புரிஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட அன்பு பாராட்டி சந்தோஷமா நடந்துக்குவாங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் பெத்த தாயும் தந்தையும் உன்னையெல்லாம் மகனா பெத்ததுக்கு கடவுளே அப்படின்னு கேவலமா உங்களை பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இனி இந்த கிரக மாற்றத்தினால உங்களுடைய பெத் உங்க அப்பா அம்மா உங்களோட மனசை புரிஞ்சுக்குவாங்க. உன்ன மாதிரி ஒரு பையன் கிடைக்க நாங்க கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு உங்களை பாசமலை உங்களை தலையில வச்சுட்டு கொண்டாடுவாங்க. உங்க பிள்ளைங்களை எடுத்துக்கிட்டா சொல்லவா வேணும், அந்த அளவுக்கு பாசம். இனி வரக்கூடிய காலகட்டத்துல நீங்க நினைப்பீங்க, என்னடா இது இந்த அளவுக்கு பாசமா நம்ம கிட்ட நடந்துக்கிறாங்களே இறைவா, என் என் வாழ்க்கையவே மாத்திக்கு இது எழுதிட்டீங்களா, நான் இது நாள் வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலனா இது கிடைக்குதா அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ஆமாங்க. எல்லாமே இறைவன் கொடுக்கக்கூடிய மாற்றம் தாங்க. இது யாராலையும் தடுக்க முடியாது. சொல்ல போனா ரிஷபம் ராசினாவே பொக்கிசன்னு சொல்லலாம். இந்த பொக்கிசமான ராசினா ரிஷபம் ராசி. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த குணங்கள் கொண்டவங்க தாங்க நீங்க. உங்கள் வாழ்க்கையில இந்த கிரக மாற்றத்தினால பலவிதமான நன்மைகள் நடக்க போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் எதிர்பார்த்த உதவி, எதிர்பாராத உரை உதவி உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணம் மழை பெய்ய போகுதுங்க. நீங்க எதிர்பாராத அளவுக்கு பணம் உங்க கையில செல்வம் மழை பொழிய போகுதுங்க. இது நாள் வரைக்கும் கடன் பிரச்சனையால தவிச்சிட்டு இருந்தீங்க. கடன் மத்தவங்க கிட்ட வாங்கி வட்டிக்கு வாங்கியிருப்பீங்க. வட்டி கூட கட்ட முடியாம கண்ணீர் விட்டுருப்பீங்க. கடங்கார வீட்டு முன்னாடி வந்து ஏன் கடனை கட்டலையா அப்படின்னு சொல்லி உங்களை ஏளனமா பேசியிருப்பாங்க. அந்த ஏளனமெல்லாம் காணல் நீரா மறைய போகுது. இனி வரும் காலங்கள்ல கடனையெல்லாம் கட்டி நிம்மதியான வாழ்க்கைய வாழ போறீங்க. இந்த கிரகம் மாற்றத்தினால உங்கள் வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்குதுங்க. தொழில் வியாபாரம் முன்னேற்றமா இருக்குங்க. தொழில் வளர்ச்சிக்காக நீங்க சில திட்டங்கள்லாம் தீட்டி வச்சிருப்பீங்க. அதையெல்லாம் செயல்படுத்திக்கூடிய காலம் தாங்க இனி வரும் காலங்கள். பண வரத்து திருப்தி தரக்கூடியதா இருக்குங்க. வியாபார ஸ்தானத்திற்காக புதிதாக இடம் வாங்குவீங்க. உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு செயல் திறமை கூட போகுதுங்க. பயணங்களுக்கு செல்ல நேரிடலாம். பணி நிமித்தமாக அலைய வேண்டியிருக்கும். இருந்தாலும் வேலைக்கு தகுந்த ஊதியம் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்துல நிம்மதியா சந்தோஷமா இருப்பீங்க. சுற்றத்தினர் வருகை உங்க வீட்டுல இருக்குங்க. சொந்தக்காரங்க உங்க வீட்டுக்கு அடிக்கடி வருவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே சிறு பிரச்சனை இருந்து வந்து இது நாள் வரைக்கும். இனி வரும் காலங்கள்ல இந்த பிரச்சனையெல்லாம் காணல் நீரா காணாம போயிரும். பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்பட போகுதுங்க. குடும்பம் வருமானம் பல மடங்கு அதிகரிக்க போகுதுங்க. வீட்டுக்கு தேவையான பொருளை வாங்கி சந்தோஷப்பட போறீங்க. அதுவும் பெண்மணிகளா எடுத்துக்கிட்டா நீங்க இது நாள் வரைக்கும் வாங்கும்னு நினைச்சா ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி சந்தோஷமான வாழ்க்கைய வாங்க போறீங்க. அதுவும் பெரியவங்களை எடுத்துக்கிட்டா வீடு, நிலம், விலை மதிப்புள்ள பொருட்களை எல்லாம் வாங்கி சந்தோஷமா இருக்க போறீங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் ரிஷபம் ராசி எடுத்துக்கிட்டா யாரை நம்புறது யாரை நம்ப கூடாதுன்னு குழப்பத்திலேயே இருந்துப்பீங்க. இந்த கிரக மாற்றத்தினால யாரு கூட பேசலாம், யாரு கூட பேசக்கூடாது, என்ன செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படிங்கறத அறிஞ்சு செய்வீங்க. உங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய காலமா இனி வரும் காலம் இருக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும், நல்லதே தாங்க நடக்கும். எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் முருகரை வணங்கிட்டு செய்யுங்க.
அந்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி மட்டும்தாங்க. உங்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. பெண்களுக்கு அறிவுத்திறன் பல மடங்கு அதிகரிக்க போகுதுங்க. இனிமையான வார்த்தைகளால சிக்கலான காரியமா இருந்தாலும் சுலபமா செஞ்சு முடிச்சிருவீங்க. கலை துறையில இருந்தீங்கன்னா பணவரத்து அதிகமா இருக்குங்க. எடுத்த முடிவை செயல்படுத்தும் முன் ஒரு முறைக்கு இருமுறை ஆலோசனை செஞ்சுட்டு செயல்படுங்க ரிஷபராசிக்காரங்களே. எந்த ஒரு காரியத்திலும் அவசர முடிவை தூண்டும். இருந்தாலும் நீங்க கவனமா முடிவெடுங்க, அவசரப்பற்றாதீங்க. பார்த்து நிதானமா எந்த ஒரு பேச்சா இருந்தாலும் பேசுங்க. எந்த ஒரு காரி செலவா இருந்தாலும் வீண் செலவு செஞ்சிடாதீங்க. வீண் வாக்குவாதங்களால பகையை வளர்த்து கொள்ளாம இருக்கணுங்க. அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலுக்கு பிறகே எந்த ஒரு காரியம் நடந்து முடியுங்க. வேலை தொடர்பா அலைய வேண்டி இருக்குங்க. இருந்தாலும் அதற்காற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைச்சிருங்க. வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே உங்க கைக்கு வந்து சேர்ந்துருங்க. மாணவர்கள் எடுத்துக்கிட்டா கல்வியில நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு சில திட்டங்களை என்ன படிக்கலாம், மேற்படிப்பு என்ன படிக்கலாம், எந்த கல்லூரியில படிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற முடிவு பண்ணி அதற்கேற்ற மாதிரி உங்களுக்கு நல்லது மட்டும்தாங்க நடக்கும். உங்க வாழ்க்கையில கெட்டதுக்கு இடமே கிடையாதுங்க. நல்ல முருகா போற்றி, முருகா போற்றி, முருகா போற்றி, எல்லாம் நன்மைக்கே என்று முருகனை வேண்டி எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க. அந்த காரியத்துல வெற்றி மட்டும்தாங்க. ரோ ரோகிணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம், மிருக சீரிச நட்சத்திரம் இவங்க எல்லாருமே ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க. முதலாவதாக கார்த்திகை நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். கார்த்திகை நட்சத்திரத்துல இரண்டு, மூன்று, நான்காவது பாதங்க. உங்களுக்கு இந்த காலகட்ட கிரக மாற்றத்தினால இந்த மாதத்துல உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் நடக்குதுன்னு பார்த்தா, உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சல் எல்லாம் ஏற்பட்டு இருந்தது. இனி வரும் காலகட்டத்துல உங்களுடைய அலைச்சல் எல்லாம் காணல் நீராய் மறைஞ்சு போயிரும். சக ஊழியர்களோட ஆதரவு கிடைக்குங்க. குடும்பத்துல கணவன் மனைவி இருவரும் மனவிட்டு பேசி சந்தோஷமா இருக்க போறீங்க. உற்றார் உறவினர்கள் நண்பர்களுடன் கவனமாக பேசி பழகுங்க, அது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்ததா ரோகிணி நட்சத்திரங்க. ரோகிணி நட்சத்திரத்தை எடுத்துக்கிட்டா எதிர்பாராத பண உதவிகள் கிடைக்க போகுதுங்க. கடும் விவாதங்கள்ல எல்லாம் சிக்கி தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரும் காலகட்டத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. சொல்ல போனா இது நாள் வரைக்கும் நிம்மதியாக உறங்க முடியாம கவலைப்பட்டு இருந்திருப்பீங்க, கவலை கவலைன்னு. இனி வரும் காலகட்டத்துல நிம்மதியா உறக்கம் போறீங்க. கவனமாக இருக்கணும் இறைவா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரும் காலகட்டத்துல நீங்க நல்லா செயல்படுங்க, நல்லதே நடக்கும்.
பேச்சில் நிதானத்தை கடைபிடிக்குங்க. யாரா இருந்தாலும் என்ன சொன்னாலும் நீங்க எதிர்த்து பேசாதீங்க. அவங்க சொல்ல வரதை ஃபர்ஸ்ட் கேட்டு அதுக்கு அடுத்தது சரியா தவறா அப்படிங்கிற முடிவெடுங்க. அடுத்ததான் மிருக சீரிசம் ஒன்று இரண்டாவது பாதம். இதனால் வரைக்கும் தடைப்பட்டிருந்த காரியங்கள் அனைத்துமே இனிதே நடைபெறுங்க. ஆரோக்கியத்தில் இருந்த குறை குறைபாடுகள் எல்லாம் அகலுங்க. பொருள் வளம் சிறக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணங்கள் தொடர போகுதுங்க. தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி நடக்க போகுதுங்க. இனிமையாக பேசுவதுல வல்லவராக நீங்கள் காரியங்களை சாதிச்சு கொள்ள போறீங்க. உங்க வாழ்க்கையில நல்லதுதாங்க நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். எந்த ஒரு காரியத்தை செஞ்சீங்கனாலும் முருகனை வழிபட்டுட்டு அந்த காரியத்தை முழு மனதோட செய்யுங்க. வெற்றி மட்டும்தாங்க நடக்கும், தோல்விக்கு இடமே கிடையாதுங்க. உங்க வாழ்க்கையில மென்மேலும் நன்மைகள் நடக்க வெள்ளிக்கிழமைதோறும் சிவன் கோயிலுக்கு சென்று சிவன் வலம் வருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.